பார்க்கிங் நிறையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்களுக்குன்னு சொல்லி ஒவ்வொரு ஸ்லாட் இருக்குது, அதில் போய் அவங்க பார்க் பண்ணிக்கலாம். இப்போ உள்ளே போகிறோம். வணக்கம் மக்களே, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா ishaவை பார்த்து தான் போயிட்டுருக்கோம். நாளைக்கு மகா சிவராத்திரி. சரி, சிவராத்திரி அன்றைக்கி அந்த பக்கம் போக முடியாது, ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். அதனால் சரி முதல் நாள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி தான் இப்போ போயிட்டுருக்கேன். அங்கே என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறாங்க, எப்படி இருக்குது சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி தான் போயிட்டுருக்கோம். வாங்க அங்கே போயிட்டு பார்க்கலாம் மற்ற விஷயத்த. நிறைய கம்பெனிஸ் ஆட் கொடுத்துருக்காங்க, அதுதான் இப்போ நம்ம இந்த போர்டில் பார்க்குறோம். ஓகே, லட்சக்கணக்கான சேர்ஸ் வந்து இறங்கியிருக்கு. ஒவ்வொரு சேர்லேயும் ஒவ்வொருத்தரோட நம்பர் இருக்குது. அதில் அந்த நம்பரில் போய் அவங்க உட்காந்துக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த இங்கே உட்காந்தோம்னா எதுவுமே தெரியுமா இல்லையான்னு தெரியல, ரொம்ப லாங்கு. இங்கே உட்கார்றதுக்கு நம்ம நம்ம வீட்டு டிவிலேயே பார்த்துக்கலாம். ஆனால் முன்னாடி உட்காந்தோம்னா நல்லா ப்ரோக்ராம்ஸ் பார்க்கலாம், sadguruவையும் பார்க்கலாம். இதுதான் இங்கே ரிஹர்சல் பண்ணிகிட்ருக்காங்க. மியூசிக்லாம் ஆடியோலாம் பயங்கரமாக இருக்குது. இந்த வீடியோட எண்டில் ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குது, நான் அது சொல்கிறேன் என்னன்ட்டு. ஏன்னா அது நான் எதிர்பார்க்கல இப்படி இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு.
நான் சொன்ன சம்பவம் பாருங்கள், இதுதான் வெள்ளியங்கிரி மலை பின்னாடி தெரியுதா? அங்கே பார்த்தீங்கன்னா காட்டு தீ எரிஞ்சிட்ருக்கு. இது இன்றைக்கி காலையில் தான் பற்றிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஈசாவில் எப்போவுமே டெய்லி ஏழு ஏழு இருபதுக்கு ஒரு லைட்டிங் ஷோ ஒன்று நடக்கும். இப்போ இப்போ அந்த லைட் ஷோ நடக்கும்போது இங்கே உள்ள எல்லா லைட்ஸும் ஆஃப் பண்ணதும் எனக்கு டக்குன்னு அந்த மலையில் என்னடா அங்கே என்னமோ தெரியுதுன்னு சொல்லி பார்த்தா அங்கே பார்த்தீங்கன்னா நல்லா காட்டு தீ எரியுது பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் இது ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இதுக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணணும் அரசாங்கம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம இது வந்து யா நிறைய பேருக்கு இது பார்க்க முடியல, இல்லை தெரியல. சரி, திடீர்னு ஒரு ஐடியா கிடச்சிது. சரி, ஈஷாவில் மகா சிவராத்திரி ப்ரோக்ராம் பண்ணிட்டுருக்கோம், அதுக்கு முன்னாடி அவங்க பண்ணுற அரேஞ்ச்மெண்ட், அதுக்காக அவங்க சிரமப்படுறது, எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க அதுக்கு பின்னாடி சொல்லி அந்த ஒரு இதுக்காக தான் வந்து எடுத்து வந்த இந்த ப்ரோக்ராமை. பரவாயில்ல, நிறைய டிவோட்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க, நல்லா பண்ணுறாங்க. உண்மையாகவே இது ஒரு ஒரு பாராட்டக்கூடிய விஷயம், நல்லா இருக்குது. இனி நாளைக்கு இனி நல்லா களை கட்டும். இங்கே எல்லாருமே வெயிட் பண்ணுறோம் நாளைக்கு. ஓகேங்க, என்னோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you.